இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஒரு சகோதரி அவசர அவசரமாக தன் காலை பணிகளை செய்து கொண்டு அலுவலகம் செல்ல ஆயத்தமாகிக் கொண்டிருந்தாள். அலமாரியில் ஒரு அழகான கண்ணாடியை வைத்து தன் தலையை வாரிக்கொண்டிருந்தாள். திடீரென பெரிய சத்தத்தோடு கீழே விழுந்து உடைந்தது கண்ணாடி. சிதறிவிட்ட கண்ணாடியை சோகமாய் பார்த்தாள். ஒரு முறை சுற்றுலா சென்ற போது பார்த்து பார்த்து வாங்கிய மிகவும் அழகான கண்ணாடி அது. அவளுக்கு பிரியமான கண்ணாடி அது. உடைந்து இப்பொழுது அது பீஸ் பீஸ் ஆகிவிட்டது. அதை இனி ஒட்டுவது எப்படி என கவலை கொண்டாள். ஒரு கணம் என் வாழ்வும் கூட இப்படித்தான் உடைந்து போய் கிடக்கிறது என்ற எண்ணம் அவள் உள்ளத்தையும் கூட இன்னும் நொறுக்கியது. கண்ணீர் பெருகியது. கலங்கிய கண்களுடன் உடைந்த கண்ணாடி துண்டுகளை பொறுக்குவதற்கு கீழே குனிந்தாள். என்ன ஆச்சரியம்! ஒவ்வொரு கண்ணாடி துண்டிலும் அவளது முகம் தெரிந்தது. முன்னர் அந்த கண்ணாடி அவளுடைய ஒரே ஒரு முகத்தை தான் காட்டியது. ஆனால் இப்போது ஒவ்வொரு துண்டும் அவள் முகத்தை காட்டியது. மகளே, உடைந்து நொறுங்கியதால் நீ கலங்காதே. முன்னர் நீ ஒருத்தி, நொறுங்கி போனதால் இப்பொழுது நீ பன்மடங்கான பலத்தோடு பெருகி இருக்கிறாய். பலம் கொண்டு திடமனதாயிரு, முன் செல் என்று ஒவ்வொரு கண்ணாடி துண்டும் அவளுடன் பேசியது போல் இருந்தது. ஆம், என கருமையானவர்களே, நாம் எவ்வளவு அதிகமாக உடைக்கப்படுகிறோமோ அவ்வளவு அதிகமாக தேவன் நம்மை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக பயன்படுத்த முடியும். யாத்ராகமம் 17ஆம் அதிகாரத்தில் பாறை அடிக்கப்பட்ட போதுதான் தண்ணீர் அதிலிருந்து புறப்பட்டது. ஒரு பெண் இயேசுவின் சிரசில் ஊற்றும்படியாக நளதம் என்னும் உத்தம தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்திருந்தாள். அந்த வெள்ளைக்கல் பரணி உடைக்கப்பட்ட போதுதான் அந்த தைலத்தின் நறுமணம் வீட்டை நிரப்பியது. 5000 பேருக்கு உணவளிக்க இயேசு சிறு பையன் கொண்டு வந்திருந்த அப்பத்தை வாங்கி ஆசீர்வதித்தார். ஆனால் அந்த அப்பமானது பிற்கப்படும் வரை, அதாவது உடைக்கப்படும் வரை யாரும் அதை புசிக்க முடியவில்லை. ஆம், உடைப்படுவதுதான் ஆசீர்வாதத்தின் வழி. ஒரு அணுவை பிளக்கும் போது அது ஒரு நகரம் முழுவதற்கும் மின்சாரத்தை கொடுக்கும் அளவுக்கு அது வல்லமையை உருவாக்குகிறது. ஒரு அணு மிக மிகச் சிறியது, ஆனால் அது உடைக்கப்படும் போது என்ன ஒரு பெரிய வல்லமை அதிலிருந்து வெளிப்படுகிறது. ஆம், என கருமையானவர்களே, நாம் உடைந்து போன பொருட்களை குப்பை என கழித்து விடுகிறோம். ஆனால் தேவனோ உடைந்து சிதறிவிட்ட ஒவ்வொரு துண்டுகளிலும் இருந்து ஆச்சரியமான புதிய காரியத்தை செய்ய ஆயத்தமாயிருக்கிறார்.
உங்கள் வாழ்க்கையிலும் உடைந்து போன நம்பிக்கைகள், சிதறிப்போன கனவுகள், நிறைவேறாத திட்டங்கள், காற்றாய் போன லட்சியங்கள் பல இருக்கலாம். இதனால் மனமுடைந்து மன அழுத்தத்திற்கு கூட உள்ளாகி இருக்கலாம். அப்படியானால் தேவன் இவற்றை பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறாரா? இல்லை. தமது பிள்ளைகளின் உடைப்படுதல், வேதனைப்படுதலில் அவர் ஒரு நன்மையை எதிர்காலத்தில் செய்ய போகிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. உடைப்பட்ட நிலையில் தேவனை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களை தேவன் அழிவுக்கு விடவே மாட்டார். உங்கள் வாழ்வில் உடைந்து போய் சிதறி கிடக்கின்ற ஒவ்வொரு துண்டுக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு. ஒவ்வொரு துண்டையும் கொண்டு தேவன் நீங்கள் நினைத்திராத மேலான, நிலையான, அழகான ஒன்றை உருவாக்குவார். கலங்காதிருங்கள். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா பல்வேறு விதமான கர்த்தாவே உபத்திரவத்தின் பாதையிலே ஆண்டவரே சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. அப்பா சோத்திரம் ஆண்டவரே. அப்பா என்னுடைய வாழ்க்கை விதமாய் சிதறி போய் கிடக்கிறதே, சின்ன பின்னமாய் போய் கிடக்கிறதே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு நம்பிக்கை என் தேவனில் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் அவர்களை கைவிடுகிற தேவன் அல்ல ஆண்டவரே, நீர் உருவாக்குகிற தேவன் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அழகாக நிலையாக உருவாக்குகிற தேவன் அப்பா. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று சொன்ன வசனத்தின்படி எல்லா கர்த்தாவே ஸ்தோத்திர தீமையும் என் தேவனை நன்மையாக பிள்ளைகளுடைய வாழ்விலே மாற்றி அவருடைய கண்ணீரை களிப்பாக்குவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.